பிரான்சின் குளியல் அறைக்குள் சிக்கிக்கொண்ட பெண்ணொருவர் ஆறு நாட்களின் பின்னர் தீயணைப்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளார். பிரான்சின் பதிமூன்றாவது மாவட்டமான பூஜ்டி ரோன் பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அந்த பகுதியில் வசிக்கும் எழுபது வயதுடைய தாய் தொடர்பில் தகவல் எதுவும் அறிய முடியாத நிலையில் மகன் குழப்பமடைந்துள்ளார். இதன் காரணமாக அயல் வீட்டில் வசிக்கும் ஒருவரை தொடர்பு கொண்டு தாயார் தொடர்பில் தகவல் விசாரித்துள்ளார். இதன் காரணமாக வீட்டினை சோதனையிட்ட போது கதவினை திறக்க முடியாத நிலை ஏற்பட்டது. உடனடியாக தீயணைப்பு படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்புக் குழுவினர் வீட்டின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று தேடிய போது குளியலறையில் குறித்த பெண் இருப்பதை கண்டறிந்தனர். ஆறு நாட்களுக்குள் முன்பாக அவர் குளிப்பதற்காக சென்றிருந்த போது குளியல் தொட்டியில் வழுக்கி விழுந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவரால் எழுந்து வெளியே வர முடியவில்லை எனவும் அங்கே இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பசிக்கும் போதெல்லாம் தண்ணீரை மட்டுமே பருகி உயிர் வாழ்ந்துள்ளார். அவர் மிகவும் பலவீனமாகவும் நீரிழப்புடனும் காணப்பட்டுள்ளார். இடுப்பு பிரச்சினை காரணமாக வழுக்கி விழுந்ததால் குளியல் தொட்டியிலிருந்து வெளியே வர முடியாமல் ஆறு நாட்களாக அவர் அங்கேயே சிக்கிக் கொண்டார். சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இடுப்பு எலும்பு உடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அவரது உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டு நலமாக இருப்பதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன.